ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு புதுமண தம்பதிகள் தங்களுடைய திருமண மேடையிலேயே இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்டு இருக்காங்க. முக்கியமாக பெரம்பலூர் மாவட்ட தலைவர் திரு முத்தமிழ் அவர்கள் ஏற்பாட்டில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதுமண தம்பதிகளிடம் இதை பற்றி விளக்கம் வந்து கூறியிருக்காங்க. புதுமண தம்பதிகள் ஆல்ரெடி நாங்கள் வந்து இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு வந்து நாங்கள் ஆதரவாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபார்ம்ல வந்து அவங்க கையெழுத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வமாக இந்த ஃபார்ம்ல வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. அதாவது annamalai அவர்கள் தொடங்கி வைத்த இந்த கையெழுத்து இயக்கத்துல இந்த மும்மொழி கல்விக்கு வந்து ஆதரவாக தமிழ்நாடு மக்கள் திரண்டு வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. இது திமுக அரசுக்கு கொடுக்கும் ஒரு அடியாகவே பார்க்கப்படுது. ஏன்னா திமுக அரசு வந்து இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து எதிர்த்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில அரசு பள்ளியில படிக்கும் மாணவர்கள் தொடங்கி வயதானவர்கள் வரை அனைவருமே இந்த திட்டத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஏன்னா தங்களுடைய குழந்தைகள், அதாவது கஷ்டப்படும் ஏழை பெற்றோர்களுடைய குழந்தைகளும் மும்மொழி கற்க வேண்டும். ஏன்னா காசு இருக்கிறவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல லட்சக்கணக்கில் கொட்டி அவங்க வந்து அவங்களோட பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. ஆனா ஏழை குழந்தைகள் சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல வெறும் ரெண்டு மொழியை மட்டும் படிச்சிட்டு இருக்காங்க. அதையுமே ஒழுங்கா சொல்லிக் கொடுக்குறாங்களான்னா கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக உள்ளது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கல்வி சிஸ்டம். தற்போது இந்த மும்மொழி கொள் கல்விக் கொள்கை வந்து இவங்க நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படும். இதுதான் அனைவருக்குமான ஒரு சராசரியான கல்வி, அனைவருக்கும் சமமான கல்வி. கல்வி கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்களுடைய அந்த கனவே இதுதான், அனைவருக்கும் கல்வி வந்து ஒன்றாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த புதுமண தம்பதிகள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணமகன் வந்து கோகுல்ராஜ், மணமகள் வந்து கீர்த்தனா. அவங்களோட நம்ம பெரம்பலூர் மாவட்ட தலைவர் திரு முத்தமிழ் செல்வன் அவர்களும் அந்த மேடையில அந்த திருமண விழாவை சிறப்பித்து மணமக்களை வாழ்த்தி விட்டு அவங்க அந்த கையெழுத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.